தவக்கால பத்து மணி ஜெபம் விளையாட்டு வீரர்களுக்காக. அன்பான ஆண்டவரே, இன்றைய பத்து மணி ஜெபத்தை உம்முடைய சிறப்பான படைப்புகளான விளையாட்டு வீரர்களுக்காக உம்மிடம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். இயேசுவே, உங்கள் வாழ்நாளில் நீங்கள் உடல் மூலம் மட்டுமல்லாமல் மனதாலும் வலிமை பெற்றவராக இருந்தீர்கள். இன்றைய இளம் வீரர்களும் அனைத்து விளையாட்டு துறைகளிலும் ஈடுபடும் உம்முடைய பிள்ளைகளும் உங்கள் உதவியால் திறமை, மன அமைதி, ஒழுக்கம் மற்றும் நம்பிக்கையுடன் பயிற்சி எடுத்து வெற்றி பெற அருள் தாரும். அவர்களது உடலுக்கும் உள்ளத்திற்கும் வலிமையை கொடுக்கும் வகையில் ஒவ்வொரு பயிற்சியிலும் உங்கள் ஆசீர்வாதம் வியாபிக்கட்டும். ஓட்டம், தாவல், கில்லக்கட்டைகள், பந்து விளையாட்டு, கோட்பாடு சார்ந்த போட்டிகள், எல்லா விளையாட்டுகளிலும் உங்கள் அருள் வழி நடத்தட்டும். உயர்ந்த இடம், வெற்றி, பாராட்டு இவையெல்லாம் உங்கள் பரிசாகவே அவர்கள் உணரச் செய்யும். தோல்வி வந்தாலும் கூட நம்பிக்கையை இழக்காமல் மன உறுதியுடன் மீண்டும் முயற்சி செய்யும் ஆற்றலை அவர்களுக்கு வழங்கும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே.
உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களில் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களில் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களில் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். தாயாகிய மரியே, இவர்களை உங்கள் அன்னையின் கரங்களில் தந்தையிடம் ஒப்புவித்து ஜெபிக்கின்றோம். பயணங்களில் பாதுகாப்பும் போட்டிகளில் சாந்தியுடனான மனநிலையில் வெற்றிக்கான பாதையும் அருள்வீராக. தூய ஆவியே, அவர்கள் மனதில் ஒழுக்கம், அமைதி, பொறுமை மற்றும் அன்பு பரிபூர்ணமாக நிறைந்திருக்க உங்களை அழைக்கிறோம். ஆண்டவரே, விளையாட்டு வீரர்களின் ஒவ்வொரு பயிற்சி, விளையாட்டு போட்டி, உழைப்பு அனைத்தையும் நீங்கள் ஆசீர்வதித்து அவர்கள் சமூகத்திற்கும் குடும்பத்திற்கும் பெருமை சேர்க்கும் விதமாக முன்னேற அருள்வீராக. ஆமென்.